பேட் இயர், ரொம்ப மோசமான வருஷம் அது.
உங்களால முடிஞ்சா வாழுங்க, வாழ முடியலன்னு செத்துருங்க.
ஒழிக்கணும். வரவங்க எல்லாம் மது ஒழிக்கிறேன் மது ஒழிக்கிறேன்னு ஆட்சிக்கு வர்றாங்க. ஆனால் யாரும் மது ஒழிக்கிறது இல்லை.
ஆனால் அதையும் வந்து தட்டி பறிக்கிற மாதிரி பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் தான்.
பிள்ளைகளெல்லாம் எங்கே பார்த்தாலும் கற்பழிச்சு கற்பழிச்சு கொல்றாங்க. எங்கள் பிள்ளைகளெல்லாம் வெளியே வரவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
செகண்ட் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, சந்தோஷமா இருக்கேன். தமிழ்நாடு வந்து
துக்கமானதுன்னா எங்கள் அம்மா விட்டுட்டு போனது தான்.
எங்கள் அப்பா இருந்தது ரொம்ப என்னை பாதிச்சது.
ஹாப்பி நியூ இயர் மக்களே, நான் உங்க ஃபயாஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய முதல் நாள்ல கால் எடுத்து வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப கஷ்டங்களும் வந்திருக்கும், ரொம்ப சந்தோஷங்களும் வந்திருக்கும். இந்த விஷயங்களை வந்து பொள்ளாச்சி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாப்பி நியூ இயர்னா.
அக்கா ஒண்ணு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறக்க முடியாத சம்பவம்னா என்ன சொல்லுவீங்க?
மறக்க முடியாதுன்னா எல்லா ஃபேமிலியும் எங்கள் கூட இருக்காங்க, அது ரொம்ப மறக்க முடியாதது.
அக்கா இன்சிடென்ட்.
மேரேஜ் முடிஞ்சுது, செகண்ட் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, சந்தோஷமா இருக்கேன். தமிழ்நாடு வந்து கேரளா வந்து தமிழ்நாடு வந்து சந்தோஷமா இருக்கேன்.
Okay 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 okay.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே மறக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த வருஷம் அவ்வளோ மோசமாக போனதுன்னா அந்த வருஷம்தான். அந்த வருஷத்தில் நடந்த விபத்து பேரிடர்னு சொல்லிட்டு போனால் எக்கச்சக்கமாக இருக்குது. மழை தண்ணியிலே அவ்வளோதான் போயிடுச்சு. இந்த எது மேலே தப்பு சொல்கிறதே தெரியலை, நிறைய விபத்துலேயே போயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பாதி ஜனத்தொகை அழிஞ்சது. அதனாலே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் மறக்க முடியாது. அதனால இந்த நியூ இயர் பிறக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இது பண்ணோம், ஏற்றுக்கிட்டோம். இந்த வருஷம் ஏதாச்சும் மாறும், எல்லார் லைஃப்லேயும் ஒரு மாற்றம் வரும், நல்லதே நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் நடந்ததை மறந்துடக்கூடாது. அதை மறக்காம மறுபடியும் அதே மாதிரி நடக்காம நம்ம தான் பார்த்துக்கிறோம்.
இருபத்தி நாலுல உங்களால் மறக்க முடியாத சம்பவம்னா என்ன சம்பவம் சம்பவம் சொல்லுவீங்க?
மறக்க முடியாதுன்னா சம்பவம் அதெல்லாம் இல்ல ப்ரோ. எப்படின்னா எ- எதுக்குடா அந்த காலேஜ்ல சேர்ந்தோம்னு ஒரு ஞாபகம் இருக்கு.
எந்த college bro?
Abirami college.
Okay bro.
எதுவுமே இல்ல ப்ரோ அந்த காலேஜ்ல, வேஸ்ட் ப்ரோ. ஆனா இருக்கு, ஆனா எது இல்ல.
இருக்கு அந்த மாதிரி சொல்றீங்களா?
பார்க்கட்டும் விடு. அந்த மாதிரி இருக்கு.
ஓகே ப்ரோ, ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் என்ன சொல்வீங்க?
அதெல்லாம் இல்ல ப்ரோ. ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா அது அந்த ரெண்டு நாய் கூட இருக்கானுங்கல்ல, அது அதான் ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போச்சுன்னா, நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய பேர் செத்துட்டாங்க ப்ரோ. எப்படின்னா அந்த நம்ம கேரளாவில் நடந்த சம்பவம், அப்புறம் இப்போ இப்போ அந்த பஸ்ஸு ஒன்று, இப்போ பஸ்ஸு ட்ரெயின் அப்படின்னு நிறைய சம்பவம் நடந்துருச்சு. நிறைய பேர் இறந்துட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்கும்னு நம்புகிறேன் நான்.
நினைக்கிறீங்க
ப்ரோ? அந்த விபத்து நடந்த காரணம் அந்தந்த கவர்மெண்ட்டு தான் ப்ரோ. அது கரெக்டாக அது கரெக்டாக வச்சுருந்தாங்கன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். அது இல்லாதனால தான் இப்போ இப்போ எங்கள் ஊர்லேயே அப்படி தான் ப்ரோ. எங்கள் ஊரில் எப்படி சொல்கிறதுனா, வீடு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு பராமரிப்பு இல்லாமல் அது அப்படியே ஒரு இத்து போன நிலமையில ஆயிடுச்சு. அதனால அது அதுவும் கொஞ்சம் சரி பண்ணணும்னு எல்லா இடத்துலையும் மனு கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் இருக்கோம்.
உங்க பர்சனல் லைஃப்ல வந்து அஹ், ஒரு மறக்க முடியாத சம்பவம்னா என்ன சொல்லுவீங்க?
பர்சனல் லைஃப்பில் மறக்க முடியாத சம்பவம்னா எங்கள் அப்பா இறந்தது ரொம்ப என்னை பாதிச்சது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒய்ஃப் இருக்காங்க, பரவாயில்ல இப்போ ஒரு அளவு.
மறக்க முடியாத சம்பவம் எங்களுக்கு வியாபாரக்காரருக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ரெண்டு வருஷம் ஆச்சு. அண்ணா பேருந்து நிலையத்தில் இடித்து போட்டு நல்லா இருந்த கட்டடத்தை இடிச்சு செஞ்சுட்டாங்க. யாரும் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இரு இருபத்தஞ்சில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களால் மறக்க முடியாத சம்பவம் என்ன சொல்லுவீங்க?
மறக்க முடியாத சம்பவம்னா எல்லாமே விலைவாசி ஜாஸ்தி தான். பாமாயில் விலைவாசி ஜாஸ்தி, அறுபது ஒரு லிட்டருக்கு அறுபது ரூபாய் ஆயிடுச்சு. இது கடல மாவு எல்லா
எதனால வந்து விலைவாசி அதிகரிக்குதுன்னு?
விலைவாசி எதனால அதிகமாகிருச்சுன்னு தெரியாது. மொத்தத்தில் வந்து பொதுமக்கள் நிறைய பாதிக்கிறாங்க. எல்லா அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், பல்லாரியே கிலோ தொண்ணூறுரூவாய்க்கு போயிட்டுருக்கு. அதனால் பொதுமக்கள் நிறையா கீழ்பட்டவர்கள் நிறைய பாதிக்கிறாங்க.
சார் ஆ சொல்லுங்க.
என்ன சொல்லட்டுங்களா? இப்போ ரீசெண்டாக நடந்தது பார்த்தீங்கன்னா, தங்கச்சி ஒருத்தவங்க வந்து, தங்கச்சி ஒன்றில் ரெண்டு பேர் இருக்காங்க. குறிப்பாக ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் இஷ்யூனால வந்து ஒரு கிட்ட ஒரு ஒன்றரை மாதமாக என்கிட்ட பேசாமல் இருக்காங்க. ஒரு நாற்பது நாள் வைங்களேன், ஒரு நாற்பது நாள் என்கிட்ட பேசாமல் இருக்காங்க. அதுதான் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ஒரு இதாகவே இருக்குது.
டேக்ஸுங்கிறது வந்து இந்தியாவுக்கு ஆகாது. இந்தியாவுக்கு வந்தால் வாழ்வாதாரம், ஆட்டோக்காரர் வாழ்வாதாரம், கார்கார் வாழ்வாதாரம் எல்லாமே இழந்துடும். அதாவது இப்போ கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறோம், கஞ்சிக்கே வழி இல்லாமல் போயிடுவாங்க. அப்புறம் பைக்கை வந்து எப்படி நம்பி பொண்டு உள்ள ஏறி போவாங்க? பைக் டேக்ஸி விட்றாங்க, ஒரு வயசு புள்ள வருது, அதை எப்படி பைக்காரன் ஏற்றி போவான்? ஏற்றி போக முடியாதுல்ல. நான் என்னோடய கருத்து அதுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்ததுண்ணா உங்கள் லைஃப்பில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
எதனால?
இருபத்தஞ்சு எல்லாம் காசு புழக்கம் இந்த மாதிரி தான்.
டிசம்பர் மாதத்தில் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அதுதான் மறக்க முடியாத சம்பவம். அதுக்கு முன்னாடி எல்லாம் நல்ல விதமாக தான் கடவுள் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு.
ஓகேண்ணா, ரொம்ப ஹாப்பியான நிகழ்வுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்?
ஹாப்பியான நிகழ்வுன்னா என் பேத்தியோட பிறந்த நாள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். யாரும் என்னோட பேசாமல் இருந்திருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு ஆசைப்படுவேன். எப்போ எல்லாரும் எப்போவும் எல்லாத்துக்கூடயும் பேசுங்க. யாருக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எப்போ எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் எல்லாத்துக்கூடயும் பேசுங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னா?
ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா ரொம்ப பெருசாக எதுவும் இல்லை. கண்டிப்பாக சந்தோஷமான விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும்.
ஓகே, கசப்பான விஷயங்கள்?
கசப்பான விஷயங்கள்லாம் நிறையவே நடந்திருக்கு.
ஏதோ ஒன்று சொல்லுங்க.
நிறைய நடந்திருக்குன்னா அது எதுவும் சொல்ல விரும்பலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கசப்பான விஷயங்கள் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
ஏதோ ஏதோ ஒன்று.
குழந்தை இல்லாத குழந்தை இல்லாத கஷ்டம் தான்.
கசப்பான விஷயங்கள் என்னென்ன?
கசப்பான விஷயம் விலைவாசி அதிகம்,
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுதான்.
மக்கள் விலைவாசி அதிகமாக இருந்தாலும் வாங்கிட்டு தானே இருக்காங்க.
வாங்கினாலும் அப்புறம் வாங்கித்தான் ஆகணும். அந்த அளவுக்கு சம்பளமெல்லாம் குறைவாக இருக்குது. இந்திக்காரி வந்ததுனால தமிழ்நாடு பூரா ரொம்ப கம்மியாக கம்மியாக இருக்குது.
சரி, விலைவாசி அதிகமாக காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னென்னா ஆட்சி தான் சொல்லணும், ஆட்சி தான் சொல்லணும். போன எலெக்ஷனில் விலைவாசியெல்லாம் கம்மியாக இருந்தது. இந்த எலெக்ஷனில் விலைவாசி அதிகமாக இருக்குது. பஸ்ஸு ஃப்ரீன்னு விட்ருக்காங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மது ஒழிக்க மாட்டேங்கிறாங்க. மது ஒழிச்சாங்கன்னா நாடு நல்லாயிருக்கும். ஒரு கிலோ அரிசி நூறுரூவாய்க்கு போட்டாலும் நல்லா தான். ஆனால் மது ஒழிக்கணும். வர்றவங்க எல்லாம் மது ஒழிக்கிறேன் மது ஒழிக்கிறேன்னு ஆட்சிக்கு வர்றாங்க. ஆனால் யாரும் மது ஒழிக்கிறது இல்லை.
ஓகே, அரசாங்கத்தை நீங்கள் ஒன்று கேட்பீங்கன்னா என்னென்னு கேட்பீங்க?
அரசாங்கத்தை கேட்கறது முதல்ல மது ஒழிக்கணும். அது ஒன்று தான். நிறையா குடும்பம் கஷ்டப்படுறாங்க, நிறையா பொம்பளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தண்ணி போட்டு வந்து சோத்துக்கு காசு கொடுக்கறது இல்லை. மது ஒழிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா மிச்சமாகும்.
Happy new year தங்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற, நீ நல்லா இருக்கிறியா?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கா.
ஆ
உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களால் மறக்க முடியாதுன்னா எந்த விஷயம்க்கா?
ஆ மறக்க முடியாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. என்ன சொல்றது?
ஏதோ ஒன்று ரெண்டு சில விஷயங்கள் மக்கள் சொல்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லுங்க.
எப்படின்னா திருநங்கைகளை பற்றி சொல்றதா இல்லை எல்லாத்த பற்றியும் சொல்கிறேன்?
ஆ சொல்லுங்க, திருநங்கை பற்றி சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படின்னா என்ன என் பஸ்ஸோட இருக்கைகள் வந்து தனியாக இருந்துச்சு. நான் உட்காந்த இருக்கைகள் வந்து ரொம்ப நாளாக சொல்கிறாங்க திருநங்கைகளை எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு. ஆனால் இருபத்தி நாலு வரைக்குமே என் பஸ்ஸோட சீட் பக்கத்து சீட் வந்து தனியாக தான் இருந்துச்சு. நான் மட்டும்தான் உட்காந்துருந்தேன் அந்த சீட்டில், வேறு யாரும் பக்கத்தில் வந்து உட்காரல. அதுதான் மறக்க முடியாத விஷயம் இருபத்தி நாலு.
இப்போ ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் சொல்லுங்க.
ஹாப்பியான விஷயம்னா காலேஜ் பிள்ளைங்கள்லாம் வருவாங்க, எங்கிட்ட பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. அக்கா நல்லா இருக்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் இருபத்தி நாலில்.
Okay okay
மறக்க முடியாத சம்பவம்னா பிள்ளைகளையெல்லாம் எங்கே பார்த்தாலும் கற்பழிச்சு கற்பழிச்சு கொல்றாங்க. எங்கள் பிள்ளைகளையெல்லாம் வெளியே விடவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகேக்கா.
எப்படி குழந்தைகளுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இப்படியே நடந்துட்டு இருந்தால் எப்படிங்க? பிள்ளைய வச்சுருக்கிறவங்களாம் ரொம்ப ஒரு இதாக இருக்கிறது, பயம் இல்லாமல். ஏன் யாருமே கண்டுக்கிறது இல்லையா? இல்லாதவங்களாம் எப்படி இருக்கிறது? இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் ஆம்பளை துணை இல்லை. எங்கள் வீட்டில் ரெண்டு வயசு பிள்ளை வச்சுருக்குறோம். எப்படி வெளியே தாட்டி விடுறது, என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளாரையும் நாங்கள் வச்சுருக்க முடியாது. அவங்க வேலைக்கு போனால் தானே அவங்கள வச்சு நாங்கள் கட்டி கொடுக்க முடியும். எப்படி நாங்கள் இதெல்லாம் இதாக்குறது?
அரசியல் பிரச்சனைங்க தான் நிறையா இருக்குது.
ஆ
அந்த மணிப்பூரில் நடந்தது அந்த இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் வேறு மற்றபடி என்ன, ஓரளவுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் தொந்தரவு இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான். வேறு
கசப்பான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது.
கசப்பான விஷயம் அதுதான், மணிப்பூர் கலவரம் தான் ரொம்ப கசப்பான விஷயம். சாரி.
ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே
வெளியில நடக்கிறதெல்லாம் பார்த்தா தான் ரொம்ப பயமா இருக்கு.
ஓகேங்கக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரே வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
பேட் இயர், ரொம்ப மோசமான வருஷம் அது.
ஓகே.
அதை இன்னும் நல்லா இது பண்ணணும்னா இந்த வருஷம் எல்லாரும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். பெண்கள் மேல முதல்ல தவறு சொல்றத சிலர் நிறுத்தணும். அதை நிறுத்தினாதான் எல்லா வருஷமும் நல்ல வருஷமாவே போக ஆரம்பிக்கும். சிலர்லாம் சொல்லுவாங்க, பெண்களோட உடையில தான் எல்லா தப்பும் இருக்கு, பெண்களோட நடையில தான் எல்லா தப்பும் இருக்கு, அவங்க ஃப்ரீயா பண்றாங்க, ஃப்ரீயா ட்ரெஸ் பண்றாங்க, அதுல எல்லாம் எந்த ஒரு தப்புமே இல்லை. ரெண்டு வயசு குழந்தைங்கள இருந்து ஆரம்பிக்குது, கிழவிங்கள இருந்து அந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது. அதெல்லாம் எல்லா வருஷமும் மாறிடுச்சுன்னா எல்லா வருஷமும் நல்ல வருஷமாவே இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்ல எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருக்குமே எந்த இதுவும் வரக்கூடாது. சந்தோஷமாக இருக்கணும். அவ்வளவுதான் நான்.
வருஷத்துல நல்லா உருப்படியாக வாழ்ந்து காமிக்கணும் நாலு பேர் முன்னாடி, அவ்வளோதான்.
ரொம்ப நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நல்லா இருக்கணும். இந்த வருஷம் ஃபுல்லா யாருமே அவ்வளோ கஷ்டம். எப்போ இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ ஒரு நியூஸ் பார்த்தாலே பயமா இருக்கும். இதனால இவ்வளோ உயிர் போயிருச்சு, பஸ் கவிழ்ந்துருச்சு, ட்ரெயின் கவிழ்ந்துருச்சு, புயல் வந்துருச்சு, அது இதுன்னு நிறைய நியூஸ் வருது. அதை பார்த்தாலே பயமா இருக்கு. இந்த வருஷம் எந்த ஒரு விபத்தும் இல்லாம.
ரெசல்யூஷன்னா ஒழுங்கா உட்காந்து படிக்கணும், அரியருக்கு.
என்னோட கனவு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் வீடு கட்டினது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அது இப்போ வந்து என்னோடய பிளான் என்னென்னா, ஒரு வீடு கட்டணும், அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி லேக் ஆச்சும் ஒரு வீடு கட்டணும் ஒரு பிளானு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் ஏச்சும் கட்டுவானான்னு பார்ப்போம், எதிர்பார்ப்போம்.
சொல்கிறது, எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, யாரையும் எதுவும் சொல்லாதீங்க. உங்களால் முடிஞ்சால் வாழுங்க, வாழ முடியலன்னு செத்துருங்க. எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கணும்.
இன்னைக்கு வந்து நிறைய மக்கள்கிட்ட பேசணும், நிறைய விஷயங்கள் வந்து பகிர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் நம்ம இந்த கேக் வெட்டி பட்டாசு அடிச்சு ஆடம்பரமா இந்த நியூ இயர் கொண்டாடினாலும் அஹ் இன்னும் அடித்தட்டு மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் போய் சேராம இருக்கு. அஹ் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மாறும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அஹ் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரெசல்யூஷன் அப்படின்னு சொன்னா பெருசா வந்து நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அஹ் நம்ம யாரையும் ஹேட் பண்ணாம பேசணும். ப்ளஸ் யார்ட்டையும் பேசாம இருந்துடக்கூடாது. அதே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, யாரை நம்பியும் இருந்துடக்கூடாது. Thank you.
Happy new year.
Happy new year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிலர்.
கண்டிப்பா.
Happy new year.
Happy new year.
Happy new year. Happy new year வாழ்த்து.